வணக்கம். தமிழர் வேளாண்மை முறைப்படி கள்ளக்குறிச்சி மாவட்டம் சூளாங்குறிச்சி கிராமம் மீன்வனம் என்ற தோட்டத்துல தமிழர் வேளாண்மை முறைப்படி வரப்பு உயர்த்துதல் செய்கிறோம். இது நல்லா வரப்பு உயர்த்திருக்கோம். கிட்டத்தட்ட 4 அடி இருக்கும். நல்லா என்னுடைய தோள் மட்டத்துக்கு வருது. 4 அடி உயர்த்திருக்கோம். முதல் பள்ளம் வந்து இதுக்கு நேராக போட்டிருக்கோம். பள்ளம் மூடியாச்சு. அடுத்தது ரெண்டாவது பள்ளம் எடுத்து முதல் பள்ளத்தை மூடியாச்சு. இப்ப மூடிட்டு இருக்காங்க. முதல் பள்ளத்தை அது நிரவிட்டு இருக்காங்க. ரெண்டாவது பள்ளம் எடுத்து நிரவியாச்சு. அடுத்தது மூன்றாவது பள்ளம் எடுத்து ரெண்டாவது பள்ளம் நிறைவேச்சு. மூன்றாவது பள்ளம் எடுத்து ரெண்டாவது பள்ளம் நிறைவேச்சு. இந்த மூன்றாவது பள்ளத்தை இங்க பக்கத்துல மண் ஆழமா தோண்டி இதையும் மூடிடுவோம். இதை மூடிட்டோம்னா இது முடிஞ்சிருச்சு. வரப்பு பாத்தீங்கன்னா மேல நல்லா உயர்த்தி இருக்கோம். கிட்டத்தட்ட 4 அடி வரும். 4 அடி உயரத்துக்கு வரப்பு உயர்த்தி இருக்கும்.